23,000 ரூபாய் சம்பளம் வாங்கினால 10,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுப்பேன்னு சொன்னா எவன் ஏத்துப்பான்? இங்க இருக்கக்கூடிய ஆணையர் இருக்காரு, அவர் வாங்குற 2 லட்சம் ரூபாயில 10,000 ரூபாய் குறைச்சா கமிஷன் ஏத்துப்பாரா? போலீஸ் கமிஷன் ஏத்துப்பாரா? ஏன் உனக்கு கார் இல்லாம ஆட்டோல போன்னு சொன்னா அதிகாரி ஏத்துப்பீங்களா? அதிகாரிக்கு ஒரு நீதி, தெருவுல பெருக்கிற ஒரு தொழிலாளிக்கு ஒரு நீதியா? என்னையா உன் சட்டம்? உன் சட்டம் கேள்வி கேட்டா போலீஸ் வச்சு அடிப்பீங்களா? 10-12 நாளா போராடிட்டு இருக்கோம், நள்ளிரவுல போட்டு அடிக்கிறேன்னா எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போராட்டம் தொடங்கிய சில நாளிலேயே ரிப்பன் மாளிகையில போராட்டம் நடத்தினோம். தூய்மை பணியாளர் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கம் கடமை என்று சொன்னோம். 10ஆம் தேதி காலை போராட்டம் நடக்கூடிய இடத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் வந்தார். அவர் வரும்போதே அவர்கிட்ட மாண்புமிகு அமைச்சர்கள் நேரு அவர் பேசினாரு, மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர் பேசினாரு. அவர் பேசியதெல்லாம் கேட்டு போராட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு எங்கள் கட்சியுடைய மாநில செயலாளர் எடுத்து சென்றார். ஆனால் என்ன நடந்தது? எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. பதிலாக என்ன செய்ய சொன்னா போலீஸை வைத்து அடித்திருக்கிறார்கள், நள்ளிரவுல அடித்திருக்கிறார்கள்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.